என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், நம்மளுடைய குரு பூர்ணிமா இரண்டாவது இரண்டாண்டு முடிஞ்சு மூன்றாம் ஆண்டு துவக்க விழாவோட நோட்டீஸ் வந்துடுச்சு எல்லாருக்கும். கண்டிப்பாக இதை நான் உங்களுக்கு தரேன். நீங்கள் எல்லாரும் அந்த குரு பூர்ணிமா சாய் சத்யநாராயண பூஜையும் மூன்றாம் ஆண்டு துவக்க விழா நிகழ்ச்சியும் தொடர்ந்து நடக்குது. நீங்கள் எல்லாரும் வந்து இந்த விழாவை சிறப்பித்து அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அன்போடு நான் அழைக்கிறேன். ஆனால் ஒவ்வொரு வீட்டுக்காகவும் நான் வர முடியாது. கண்டிப்பாக அதோட நிகழ்ச்சி நிரல் என்னென்னு உங்களுக்கு சொல்கிறேன் நான். ஞாயிற்றுக்கிழமை குரு பூர்ணிமாவை முன்னிட்டு அன்னைக்கு மாலையில் ஸ்ரீ சாய் சத்யநாராயண பூஜை நடக்கிறது. நாலு மணிக்கு பாபாவோட பல்லக்கு ஊர்வலம் அந்த நகரம் முழுவதும் சுற்றி வர மாதிரி. அஞ்சு மணிக்கு சத்யநாராயண பூஜை முடிஞ்சு ஏழு மணிக்கு ஏழு மணி முடிஞ்சோன்னு அன்னதானம். அன்னைக்கு ப்ரோக்ராம் குரு பூர்ணிமா முன்னிட்டு. இருபத்தி ரெண்டாம் தேதி திங்கக்கிழமை நம்ம துவாரகமாயில வர குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே நோட்டு புத்தகம், பேனா, பென்சில் எல்லாமே வழங்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். எவ்வளோ குழந்தைங்க வந்தாலும் எல்லாருக்கும் கொடுக்க போகிறோம். ஏன்னா நம்ம குழந்தைங்களால தான் நம்மளுடைய பிரார்த்தனை மையத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிரார்த்தனையும் நிறைவேறுது. அதுக்கப்புறமா திங்க திங்க செவ்வாய் புதனை விட்டுட்டு வியாழக்கிழமை, புதன்கிழமை தான் இருபத்தி மூணாம் தேதி நம்ம வந்து அன்னைக்கு விட்டுட்டு வியாழக்கிழமை தான் மூன்றாம் ஆண்டு துவக்க விழாவே கொண்டாட போகிறோம். ஏன்னா அன்றைக்கி வியாழக்கிழமை வந்துடுறதுனால அன்னைக்கு காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் மிக சிறப்பான சிறப்பு பூஜைகள், ஈவினிங் ஆரத்தி, அன்னதானம் என்று மூன்று நாளும் சிறப்பான அன்னதானத்தோடு இங்கே நடைபெறுகிறது. அனைவரும் நானே நேரில் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் அழைப்பிதழ் கொடுத்த மாதிரி நினச்சிக்கின்னு இந்த விழாவை வந்து கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடலான்னு நினைக்கிறேன். இந்த பத்திரிக்கை நான் கொடுத்த முதல்ல ஒருத்தர்கிட்ட, நான் கோயிலில் என்ன சாய் ரொம்ப சிம்பிளாக இருக்குது, சாதாரண பேப்பரில் தான் நான் போட்டுக்கிறீங்க, கொஞ்சம் கிராண்டாக போடக்கூடாதுன்னாரு. நான் சிரிச்சிங்கன்னே சொன்னேன். ஒரு சின்ன உதாரணம், நிறைய பேர் எனக்கு கூட கல்யாண பத்திரிக்கை தான் வைப்பாங்க. கல்யாண பத்திரிக்கை கிட்டத்தட்ட ஒரு பத்திரிக்கை பதினஞ்சு ரூபா, இருபது ரூபா, முப்பது ரூபாய்க்கு மேலலாம் இருக்கும். எனக்கு ஆச்சரியம், முப்பது ரூபான்ற ஐம்பது ரூபா, அறுபது ரூபாய்க்கெலாம் இருக்கும். அவ்வளோ கிராண்டாக இருக்கும். அது திறக்கும் போது உள்ள நிறைய டிசைன்லாம் இருக்கும். கொடுக்கும்போது எவ்வளோங்கன்னா ஐம்பது ரூபாங்க, அறுபது ரூபாங்கண்ணே. அந்த பத்திரிக்கை நமக்கு எதுக்கு தேவைப்படும்னு நினைக்கிறீங்க? அந்த நாளையும் அந்த நேரத்தையும் ஞாபகம் வச்சுக்கிறது தான் அந்த பத்திரிக்கையை கொடுக்குறாங்க. சிலர் தன்னுடைய பகட்டை காட்டுறதுக்காக கூட வச்சுக்கலாம். ஏன்னா நான் நல்லா பணக்காரன், எனக்கு திறமை இருக்குன்றதுக்காகவே. உண்மையிலேயே அதற்கு செலவு பண்ணுறத நம்ம சாப்பாடு போகிறதுல செலவு பண்ணலாம்.
நல்ல சாப்பாடு, ஏன்னா அங்கே கல்யாணத்துக்கு வர்றவங்களுக்கு நல்ல தரமான சாப்பாடு போட்டு அனுப்பலாம். ஒரு பத்திரிக்கை நாள் நினைவு வச்சுக்கிறதுக்கு தான் அந்த பத்திரிக்கை. அதில் நம்ம விளம்பரம் பண்ணணும்னு அவசியமே இல்லை. அதில் போடுற காசை நான் அன்னதானத்துக்கு தான் பயன்படுத்தலாம்னு முடிவு பண்ணேன். ஏன்னா இது ஒரு இன்றைக்கி அது பார்க்கறதுக்கு நியூஸ் தெரியறதுக்காக தான், மற்றது அந்த பத்திரிக்கை அதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவைப்படாது. இதுக்கு நான் கிராண்டாக போடுற செலவை நம்ம அன்னதானத்துக்கோ இல்லை குழந்தைங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கறதுக்கோ செலவு பண்ணலாம் தான் இருக்கிறதுல ரொம்ப கம்மியாக இருக்கிறதுல போட்டு அதை வச்சிருக்கிறேன்னு விளக்கம் சொன்னேன். அவரும் அதை ஏற்றுக்கொண்டார். உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நீங்கள் நிறைய பேர் கேட்பீங்க, சாயனா ட பத்திரிக்கை ரொம்ப டல்லாக இருக்குது, இது நேராக பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும், உங்கள் கேமராவில் அந்த மாதிரி தெரிஞ்சாலும் தெரியலாம். ஆனால் உண்மையிலே அது காஸ்ட்டு ரொம்ப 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 இருக்கிறதுல ரொம்ப கம்மியான பிரிண்ட்டு தான் போட்டார். அது அதையும் உண்மையை சொல்லிக்கிறேன். இன்றைக்கி ஒரு சாய் சகோதரர் எனக்கு ஒரு ச சந்தேகம் கேட்டார். இன்றைக்கில் நிறைய பேர் இந்த சந்தேகம் கேட்பீங்க, நான் ஃபோனில் சொல்லுவேன். இப்போ தொடர்ந்து நிறைய பேர் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறதுனால அவங்களுக்கு இப்போ இந்த சந்தேகத்தை நிறைய கேட்குறாங்க. சாயன்னா வீட்டில் நான் வாங்கி எவ்வளோ பெரிய சிலை வைக்கணும், வீட்டில் பாபா சிலை வாங்கி வைக்கணும்னு ஆசைப்பட்றேன், எவ்வளோ உயரத்துக்கு இருக்கணும், எத்தனை அடிக்கு இருக்கணும்னு நிறைய பேர் கேட்குறாங்க. சில பேர் சொன்னாங்க, சாயனா கொஞ்சம் பெரிய சிலையை வாங்கினா டெய்லி நம்ம பூஜை பண்ணணுமா, இல்லை டெய்லி அவருக்கு சாப்பாடு வைக்கணும், இல்லை இவ்வளோ ச இவ்வளோ அடிக்கு மேலே வீட்டுக்கு போய் வச்சா ஆகாது, இப்படிலாம் சொல்கிறாங்களே, இதெல்லாம் உண்மையான்னு கேட்குறாங்க. அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். சாய்ராம் பாபாவோட சிலை வீட்டுக்கு வாங்கினோன்னா இது ஆறு இன்ச்சு, அதாவது அரை அடி சாய்ராம். இது இவரை பார்த்தீங்கன்னா தெரியும், அரை அடி. இந்த அளவுக்கு வாங்கி வைக்கலாம், தப்பு இல்லை. இது ஆறு இன்ச்சு. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சு, ஒரு இன்ச்சு இது மொத்தம் ஆறு இன்ச்சு வரும். வந்து இது அரை அடி சிலை. இது பாபா சிலை. இவர் வீட்டுக்கு அதிகபட்சமாக ஒரு அடி வாங்கி வைக்கலாம். ஏன்னா இவரோட முகம் கொஞ்சம் தெளிவாக தெரியணும்னா, முகம் நமக்கு வீட்டுக்கு தெளிவாக தெரியணும்னா ஒரு அடி சிலை வாங்கி வைக்கலாம். ஒரு அடி சிலை வாங்கினீங்கன்னா அவரோட முகம் நமக்கு க்ளீனாக தெரியும். பாபா சிலை வாங்கி வச்சுட்டேன் சாய்ராம், ஏன் ஒரு ஒரு அடிக்கு மேலே வாங்கி வீட்டில் வைக்கக்கூடாதுன்னா தாராளமாக வாங்கி வைக்கலாம் சாய்ராம். நீங்கள் ஒன்றரை அடி ரெண்டு அடி உங்கள் இஷ்டம் வாங்கி வைக்கலாம். என்னன்னா அவருக்கு நாம் வாரத்தில் ஒரு நாளாவது அவருக்கு சுடுதண்ணியால் குளிப்பாட்டி அபிஷேகம் பண்ணணும். நாம் அதுக்கான ஏற்பாடு நம்ம வீட்டில் பண்ணணும். ஏன்னா அவர் குளிப்பாட்டி பெரிய சிலைன்னா தூக்கி தூக்கி வச்சு பண்ண முடியாது. அவர் வச்சுட்டாருன்னா அந்த இடத்துலேயே நாம் அபிஷேகம் பண்ணுறதுக்கான ஏற்பாடு பண்ணணும். நம்ம அது பூஜை ரூமில் இருக்காது. மற்றபடி இந்த மாதிரி குட்டினா நம்ம எடுத்து சின்ன தட்டில் வச்சு நல்லா குளிப்பாட்டி திருப்பி தொடச்சிட்டு எடுத்து அங்கே வச்சிடலாம். அவ்வளோ பெருசாக வாங்கிட்டீங்கன்னா வெயிட் அதிகமாக இருக்கும். அதை எடுத்து வச்சுட்டு உங்களால் திருப்பி சுத்தம் பண்ணி அவரை குளிப்பாட்டிட்டு தொடச்சி தூக்கி வைக்கிறதுல சிரமம் இருக்கும். அதேமாதிரி பெரிய சிலை அடிக்கடி எடுத்து எடுத்து நவுத்தி வைக்கக்கூடாது. ஏன்னா தவறி கீழே கீழே வந்து உடஞ்சிருச்சுன்னா நமக்கு மனசு ரொம்ப கவலைப்படும். சின்ன சிலைன்னா நமக்கு தெரியாத அழகாக தட்டில் வச்சு இப்போ எல்லாமே பண்ணிடலாம். அதேமாதிரி அவருக்கு வாரத்து டெய்லி சாப்பாடு வைக்கணும்னா கண்டிப்பாக வைக்கணும் சார். டெய்லி சாப்பாடுன்றது ஒரு டம்ளர் தண்ணி, நம்ம குடிக்கிற தண்ணி இன்றைக்கி காலையில் வச்சுன்னா அது திருப்பி நைட் எடுத்து தண்ணிக்கு நம்ம செடிக்கு ஊற்றிட்டு திருப்பி புது தண்ணி வைக்கணும். டெய்லி புது தண்ணி வைக்கணும். அவருக்கு சாப்பிட்றதுக்கு எப்பயுமே ஏதாவது ஒன்று இருக்கணும், தட்டில் இருக்கணும். அவர் தட்டில் சாக்லேட்டு, பிஸ்கெட்டு, இல்லைன்னா நம்மளுடைய நட்ஸுங்க, அந்த முந்திரி திராட்சை, உலர் திராட்சை, ஏன்னா உலர் திராட்சை ரொம்ப பிடிக்கும்னுவாங்க, அப்போ கொடுத்தது. இது எல்லாமே சின்ன தட்டில் கொஞ்சமாக வைக்கணும், எப்பயுமே இருக்கணும். இது அடிக்கடி மாற்றணும்னா மாற்ற வேண்டாம். பிஸ்கெட் பாக்கெட் ஒன்று வாங்கி வைக்கலாம். அதை எடுத்து நீங்கள் நாய் பிஸ்கெட்டு இல்லை நீங்கள் கூட சாப்பிட்லாம். டெய்லி கூட மாற்றி வைக்கலாம், தப்பு இல்லை. இல்லை நீங்கள் செய்கிற சாப்பாடு அன்றைக்கி காலையில் என்ன செய்கிறீங்களோ டிஃபன், ஒரு இட்லி எடுத்துன்னு போய் வச்சுருங்க அவருக்கு முன்னாடி. அதுக்கப்புறமா எடுத்து அதை காக்கா குருவிக்கு போடுங்க. அவரை டெய்லிலாம் குளிப்பாட்டணும்னு அவசியம் இல்லை. வாரத்தில் ஒரு மாதிரி குளிப்பாட்டினா போதும் அவரை. அதுக்கப்புறமா அவருக்கு கழுவுனா கூட அந்த டிஷ்யூ பேப்பருக்கு தயாரிப்பு அந்த வெப்ஸ் மாதிரி இருக்குல்ல, அதை வச்சு தொடச்சாவே போதும். நீங்கள் குளிப்பாட்டுன்ற பேரில் நல்லா போட்டு குளிப்பாட்டி அவரை உடச்சிடறாங்க நிறைய பேர். இல்லைன்னா அந்த ஒரிஜினல் மார்பிள் வாங்காமல் அந்த டூப்ளிகேட்டில் வாங்கினா சிலது கிராக் ஆகிடும். எனவே வெப்ஸ் போட்டு தொடச்சாவே போதும். அதேமாரி இது மாதிரி ஒயிட் கலரில் வாங்கினீங்கன்னா குங்குமம்லாம் வச்சுறாங்க நெத்தியில். அது என்ன ஆகுதுன்னா குங்குமம் வச்சோன்னா அது டார்க் பிடிச்சிக்கும், அது அந்த கலர் ஒரு மாதிரி ஆகுது. முடிஞ்ச வரைக்கும் சந்தனம் மட்டும் வைங்க. சந்தனம் வச்சா பிடிக்காது. அது கூட ஒரு நாட்டு மருந்துகளில் சந்தனம் ஒரிஜினல் சந்தனம் வாங்குங்க, அதை வச்சா நல்லாயிருக்கும். சில லோக்கலில் வாங்கினா கூட அது கூட நமக்கு கரை பிடிச்சிருது. முடிஞ்ச வரையும் வீட்டில் ஒரு அடிக்கு கீழே வாங்கினா ரொம்ப நல்லது. நம்ம மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை சாய்ராம் எனக்கு திறமை இருக்குது, நான் தினமும் பண்ணுவேன் அப்படின்னா நீங்கள் எவ்வளோ அடி வேணாலும் வாங்கலாம், தவறு இல்லை. இப்படி வாங்கி வச்சாலாம் பிரச்சனை எதுவுமே இல்லை. அதை நாம் மெயின்டைன் பண்ணணும். நாலு வேளை ஆரத்தி காட்டணும்லாம் இல்லை. எப்போ உங்களுக்கு காலையில் ஆரத்தி இல்லை மதியானம் ஆரத்தி ஏதாவது ஒன்று போட்டு விடலாம். இல்லை பாபாவோட பாடல்கள் ஏதாவது போட்டு விடலாம். இதுதான் முக்கியம். நாம் எவ்வளோ பெரிய செலவு வாங்குறோன்னு முக்கியம் இல்லை. அதை நாம் இப்போ ஒருத்தர் வந்து வீட்டில் உட்காந்துருக்கிறான்னா நம்ம அவர் எப்படி மெயின்டைன் பண்ணுவோம்? உங்கள் வீட்டில் ஒரு பெரிய உங்கள் தாத்தா வந்து உட்காந்துருக்கிறாரு, அவருக்கு வேண்டியதெல்லாம் கொடுக்கணும்ல. அதை மனதில் நினைத்து கொண்டு ஒருத்தர் நம்ம வீட்டில் இருக்கிறார், நம்ம குடும்பத்தை காப்பாற்றுறவர், நமக்கு வழி சொல்கிறவர், நமக்கான எல்லா உதவிகளும் செய்யக்கூடியவர். அப்போ நாம் அவருக்குரிய எல்லா வேலைகளும் செய்யறதுக்கு தயாராக இருக்கணும். பெரிய சிலையை வாங்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக இவர் சின்னவராக இருந்தாருன்னா இவருக்கும் எல்லா வேலையும் செய்யணும். இருந்தாலும் அது செய்கிறது ரொம்ப ஈஸி. இவருக்கு ஒரு முழம் ஒரு சின்ன ரோஜா பூ எடுத்து பாதத்தில் வச்சா முடிஞ்சிடும். இப்போ இவ்வளோ பெரிய சிலை வாங்கிட்டு ஒரு பூ வைக்கிறத விட அவர் கழுத்தில் போகிற மாதிரி ஒரு பூ வாங்க வேண்டியதாக இருக்கும். அவருக்கு ட்ரெஸ்ஸு கண்டிப்பாக.
அப்போ நம்மளுடைய இந்த பராமரிப்பு அதிகமாகும். அந்த பராமரிப்பை நாம் செய்யறதுக்கு தக தயாராக இருந்தால் வீட்டில் நீங்கள் அவர் அழகாக ஒரு ஹாலில், அதேமாதிரி பூஜை ரூமில் தான் வைக்கணும் இல்லை, ஹால்லேயே வச்சு இவரை கும்பிடலாம், தப்புலாம் இல்லை. ஹாலில் அழகாக ஸ்டூல் வச்சுட்டு பெரிய சிலை வாங்கி வச்சு அவருக்கு முன்னாடி தட்டு தண்ணி எல்லாம் வச்சு கும்பிடலாம். இவர் எங்கே வேணாலும் வச்சு கும்பிடலாம், இங்கே தான் வச்சு கும்பிடணும்னு அவசியம் இல்லை. அதே தெளிவாக புரிஞ்சுங்க. ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏன்னா இது இங்கே தான் வைக்கணும்னு, எங்கே வேணாலும் வச்சு கும்பிடலாம். எனவே வீட்டில் அரை அடிக்கு மேலே சிலை வாங்க, ரொம்ப குட்டியாக வாங்கினாலும் முகம் தெரியாது சாரா. இந்த சிலை ஓகே, அரை அடி வாங்கினீங்கன்னா நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. இது அரை அடி, இவர் முகம் நல்லா தெளிவாக இருக்கும். இந்த மாதிரி சிலை வாங்கினீங்கன்னா இவருக்கு ட்ரெஸ்ஸு எல்லாமே கிடைக்கும். நம்ம ஒரு நாலஞ்சு வாங்கி வச்சிட்டா போதும் நமக்கு. அதேமாதிரி ட்ரெஸ்ஸை துவைக்கணும்னா ரொம்ப போட்டு சோப்புலாம் போட வேணாம். அந்த ஊற வச்சுட்டு அப்படியே எடுத்து காய வைங்க, லைட்டாக கசக்கிட்டு. ரொம்ப கசக்கினா அதில் டிசைன் போயிடும் அது. அதேமாதிரி அவருக்கு எப்பயுமே ஒரு டம்ளர் தண்ணி, காலையில் பால், நீங்கள் காலை ஈவினிங் டீ குடிச்சிங்கன்னா டீ, இல்லை பூஸ்ட் குடிச்சா பூஸ்ட், ஏதாவது ஒரு சின்ன டம்ளர் அவருக்குன்னு அதில் வச்சுருங்க. தண்ணியும் நம்ம குடிக்கிற ஏதாவது பானங்களை வைக்கலாம். விசேஷ நாளங்களை அவருக்கு பன்னீரில் அபிஷேகம் பண்ணுங்கள். வீட்டில் வேறு எந்த அபிஷேகம் பண்ணாதீங்க. பன்னீரில் பண்ணால் ஓகே, ரொம்ப சந்தோஷப்படுவார், ரொம்ப வாசனையாக இருப்பார் அவர். பன்னீர் அத்தர் அதெல்லாம் வச்சு அபிஷேகம் பண்ணலாம். மற்றபடி பாபாவை நீங்கள் எவ்வளோ செல எவ்வளோ அடி செலவு வேணாலும் வாங்கி வச்சுக்கலாம். அதை நான் மெயின்டைன் பண்ணணும், அவரை பாதுகாக்கணுன்றதுக்காக தான் நான் சொல்கிறேன். அரை அடி வாங்கிக்கோங்க, இல்லை ஒரு அடி வாங்கிக்கோங்க, அது போதும் நம்ம வீட்டுக்கு ரொம்ப நல்லதும் கூட. ரொம்ப பெருசாக வாங்கி வச்சுட்டு நமக்கு மெயின்டைன் பண்ண முடியாத போயிடுச்சுன்னா மனசு ரொம்ப கவலையாக இருக்கும். அந்த கவலை நமக்கு தேவையில்லைல்ல. அப்பா குட்டியாக இருந்தாலும் இருப்பார், பெருசாக இருந்தாலும் அப்பா அப்பா தான். எனவே இந்த அடி சிலை தான் வீட்டில் வச்சு கும்பிடணும்னு எந்த ஒரு சம்பிரதாயம் இல்லை. நாம் எவ்வளோ அடி வேணாலும் வச்சுக்கலாம். அதை பாதுகாக்கிற முறை தான் நமக்கு கொஞ்சம் வேலைகள் வாங்கும் என்பதை தெரிந்து கொண்டு உங்கள் வீட்டுக்கு ஏற்ற மாதிரி வாங்கி வைங்க. அப்பா உங்கள் வீட்டுக்கு வந்தாவே அந்த வீடே சொர்க்கலோகமாக மாறும், ஒரு சந்தோஷமான மனநிலை மாறும் என்பதை புரிந்து கொண்டு அவருக்கு ஏற்றாற்போல் வழிபாடு செய்யுங்கள். வேறு ஏதாவது பாபா பற்றி சந்தேகம்னா கண்டிப்பாக என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். நம்மளுடைய இந்த குரு பூர்ணிமா மற்றும் மூன்றாம் ஆண்டு துவக்க விழாவுக்கு அன்னதானம் ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய ஜிபே நம்பர் இருக்கிறோம், அதில் உங்களால் முடிஞ்சதை செய்யலாம் செய்யலாம். கண்டிப்பாக அனைவரும் இந்த விழாவை கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். ஓம் சாய்ராம்.